வணக்கம் நண்பர்களே, விஜயபிரயாக் பேசுகிறேன். சேல்ஸ் தான் எல்லாமே. நிறைய சேல்ஸ் பீப்புள் என்கிட்ட கேட்குறது, சேல்ஸ் எப்படி சார் க்ளோஸ் பண்ணுறது, க்ளோசிங் டெக்னிக் சொல்லித்தாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய பேருக்கு தெரியாத க்ளோசிங் டெக்னிக்கை சொல்லித்தர போகிறேன். இந்த ஃபார்முலா பேர் PDF அப்படிங்கிறாங்க. போர்ட்டபுள் டாக்குமெண்ட் ஃபார்மட் கிடையாது, நம்ம யூஸ் பண்ணுற PDF format கிடையாது. இது வந்து 3 எழுத்து மந்திரம். இதை யூஸ் பண்ணால் கண்டிப்பாக உங்களுடைய சேல்ஸு க்ளோஸ் ஆகும். இந்த பிடிஎஃப்ன்றது pain dream fix formula. Pain dream fix formula. இது என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்மளுடைய ப்ராஸ்பெக்டை பேசும்போது அவங்களுக்கு அவங்களோட பெயினை புரிய வைக்கணும். ரெண்டாவது அவங்களுடைய ட்ரீமை உணர வைக்கணும். மூணாவது நம்மளுடைய ப்ராடக்ட் சர்வீசஸ் மூலம் சொல்யூஷனை கொடுக்கணும். ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? ஒரு பெயின் பாயிண்ட்னா என்ன நான் சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட்டு இப்போ முன்னாடி இருக்க ப்ராஸ்பெக்ட் வந்து அவருக்கு இன்கம் பத்தலை, அவர் கடன் இருக்குது, கமிட்மெண்ட் இருக்குது, அவர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கார். இப்போ நாம் இண்டிகேட் பண்ண வேண்டிய பெயின் பாயிண்ட் என்ன தெரியுமா? சார், உங்களுடைய டெய்லி இன்கம் ஸ்டேபிள் இல்லாமல் இருக்குது, அதனால நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க, பெயின் பாயிண்ட். ரெண்டாவது ட்ரீம் பாயிண்ட் என்ன? மந்த்லி 30,000லேருந்து 50,000 ஸ்டேபிளாக இன்கம் வந்தால் உங்களுடைய லைஃப் செட்டில், ட்ரீம் பாயிண்ட். மூணாவது எப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம்? இந்த ப்ராடக்ட் இந்த சர்வீசஸ் அதை ஈஸியாக உங்களுக்கு ரீச் பண்ண ஹெல்ப் பண்ணுது. Pain point, dream point, fix point. அதாவது ஈஸியாக உங்களுக்கு சேல்ஸை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா எந்த அளவுக்கு எமோஷனலாக அவங்களோட கனெக்ட் ஆகிறோமோ அதை பொறுத்து சீக்கிரம் சேல்ஸ் க்ளோஸ் ஆகும். See on top.